செல்லங்களா, இதுதான் வந்து நெல் அரவை இயந்திரம். அதாவது நெல் அரவை இயந்திரம்ல நெல் வந்து அந்த வைக்கோலை வந்து சுத்தி நம்மளுக்கு வெளில வந்து போடுறது. பாத்தீங்களா? கோழி முட்டை முட்டை போடுற கணக்கா போடுதுங்க.
எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பக்கத்துல தான். நம்மளோட அண்ணனுக்கு வந்து மாட்டுக்கு தீவனம் இல்லை, பற்றாக்குறை, வைக்கோல் மழை வேற வந்துட்டு இருக்கு. ஸோ வந்து வைக்கோல் வாங்கலான்னு வந்தோம். ஸோ அந்த மினி லாக் தான் இது. ஸோ பிடிச்சிருந்தா பாருங்க. இது ஒன்றும் அவ்வளோ பெரிய லாக் ஒன்றும் இல்லை. ஸோ எப்படி வந்து இந்த இதை வந்து சுற்றுறாங்க, வைக்கோல் கட்டை எப்படி சுற்றுறாங்க, எப்படி அரவை பண்ணுறாங்க, எல்லாருமே பார்த்துருப்பீங்க.
வைக்கல் கட்டு தான் மாட்டுக்கு.
ஸோ வந்து க்ளோஸ்அப்பாக உங்களுக்கு எடுத்து போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா, சின்ன மினி லாக் மாதிரி. ஸோ அங்கே தான் வந்தோம். ஒரு ஒரு ஏக்கர் ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கர் முன்னா முடிச்சிட்டாங்க. ஸோ மிஷின் வந்து தூரத்தில் அறுத்துட்டு இருந்தது, நெல்லெல்லாம் அறுத்துட்டு இருந்துச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா டிராக்டரில் வந்து எல்லாத்தையுமே சுற்றி போட்டிருந்தாங்க.
ஒரு குளிக்கிறது.
ஸோ டிராக்டர் கிட்ட போய் பார்த்து எல்லாத்தையும் வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சின்ன ஆசை. ஸோ அதை நான் க்ளோஸில் பார்த்ததில்ல. ஸோ உங்களுக்காக வந்து க்ளோஸில் காட்டலாம்னு சொல்லிட்டு உள்ளே வந்தேன். மறக்காம என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கிட்ட போய் பார்க்கலாமா? கிட்ட போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அது வந்து ரொம்ப சென்சிட்டிவான மிஷின். சின்ன சின்ன ஃபால்ட்டு வந்துட்டே இருக்கும் போல். அந்த நூல் சுத்தத்துலேருந்து அதை அறுக்கிறதுலேருந்து ஏகப்பட்ட. வாங்க கலை வணக்கம்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நெல் வந்து அறுவடை பண்ணிட்டு இருக்கு. அந்த மிஷின் அறுவடை மிஷினை வந்து அறுவடை பண்ணிட்டு இருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வைக்கோல் சுருட்டுற டிராக்டர், அதாவது அந்த சின்ன மிஷினை வச்சு டிராக்டர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து ப டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இன்னைக்கு வந்து பதினாறு, பதினேழு, பதினெட்டு வந்து சென்னைக்கும் கடலூர், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து மழை அதிகமாக அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு அலர்ட், ரெட் அலர்ட்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இன்னைக்கே வந்து மும்முரமாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா தெரியும், அது முன்னாடி எவ்வளோ வைக்கல் இருக்கு, இதுல எவ்வளோ வைக்கல் இருக்குன்னு பாத்தீங்களா? அப்படி கீழே பாருங்க, அந்த இடத்த பாருங்களேன், அப்படியே பியூரா அப்படியே எடுத்துருது. அது ஒரு இது வச்சிருக்காங்க, ஒரு அளவு வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன், ஒரு பாத்திரம் வரணும்னு நினைக்கிறேன். மேல முழுசா சுத்திருச்சுன்னா அதை எடுத்து திரும்ப அப்படியே பேக் பண்ணி தூக்கி கீழே போட்டுறாங்க. ஸோ இது எவ்வளவு தூரம் வரைக்கும் போகுதுன்னு பார்ப்போம். கரெக்டாக பதினெட்டாவது நிமிஷத்துல இருக்கும். பதினெட்டாவது செகண்ட், சாரி, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு. இது எவ்வளோ அளவுன்னு தெரியலையே. ஆ, அவ்வளோதான். ஒரு முப்பதாவது நிமிஷத்துல எடுத்து வாங்கன்னு நினைக்கிறேன். அழகா சுத்தி எடுத்துறாங்க. முப்பதாவது செகண்ட், சாரி சாரி சாரி, நான் மறுபடியும் மறுபடியும் தப்பா சொல்லிட்டு இருக்கேன். முப்பதாவது செகண்ட்லேயே வந்து அழகா எடுத்துறாங்க, ரோல் வந்துடுது. இதுக்கு மேல வந்து நூலு, ரொம்ப ஸ்ட்ராங்கான டொய் நூல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பேக்கிங் நூல். அந்த நூலை வச்சு பேக் பண்றாங்க. அது முழுசா சுத்தி அந்த மிஷின் மேல அந்த ஒரு கம்பி போகுது பாருங்க, லைட்டா இருந்தா அது ஃபுல்லா கவர் பண்ணி கீழே போட்டுரும். மறக்காம நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கரெக்டாக நம்ம வந்து பொசிஷனுக்கு வந்துட்டோம். அந்த அழகா மிஷின்ல வந்து அப்படி சுருட்டி எடுத்து பாருங்க, கீழே ஒண்ணு கூட விழாது அந்த டிராக்டர்ல இருந்து. அது ஒரு மெக்கானிசம் பாத்தீங்களா, எப்படி அழகா பிரத்யேகமா வடிவமைச்சிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே ரோல் சுத்திடுச்சுன்னு நினைக்கிறேன். அதை எடுத்து வெளில போட போறாரு ஒரு அண்ணன். மாட்டிக்கிச்சா சுத்திக்கிச்சான்னு தெரியலையே. ஆ, ஃபால்ட் ஆயிடுச்சு போல ஏதோ.
பாருங்க, இதெல்லாம் இதுல நூல்லாம் ஃபால்ட் ஆகும் போல நினைக்கிறேன். பாருங்க, நூல்லாம் எடுத்து கொடுக்கணும் போல. என்னாச்சு? ஆஹ் நூல் தான் நூல் தான் மாட்டிக்கிச்சு. ஸோ இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் பார்த்து தான் வந்து அந்த மிஷினை விஷயம் தெரிஞ்சவங்களால மட்டும் தான் அந்த மிஷினை வந்து ஆப்ரேட் பண்ண முடியும் போல. ஓட்டுங்கண்ணா ஓட்டுங்கண்ணா வாங்கண்ணா. என்ன எவ்வளோ நேரமா? ஓ, தம்மடிக்கிறாரா? புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும். என்ன சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டாங்க ஐயா. சும்மா டிஸ்க்ளைமர் வேணா போடலாம். ஓ, என்ன ஆகுது? ஓ, இதை எடுத்து போட போறாங்களோ? ஆமா, பாத்தீங்களா, கோழி முட்டை போற கணக்கா போட்டாங்க. ஏன் கடை ரிட்டர்ன் போறோம்? என்னாச்சு? ரேட் ஹெவியா இருக்கா என்ன? ரேட் ஹெவியா இருக்கா? எவ்வளோ? இதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ எடுத்தோம்? நூற்றி நூறுரூவா. நம்ம லோக்கல்ன்றதால நூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இவங்க வியாபாரிகள்ன்றதால நூற்றி தொண்ணூறுரூவா. அவங்களுக்கு அப்புறம் ஆள் சத்தம், ஆள் கூலி, வண்டி வாடகைலாம் இருக்குல்ல, அதையும் பார்க்கணும். ஆனால் நூற்றி தொண்ணூறு தொண்ணூறுன்றது அதிகம் தான் இல்லை, ரொம்ப அதிகம். சரி, நெக்ஸ்ட்டு நூற்றம்பது ரூபா கடைசி ஃபைனலு. Okay okay. ஓ செல்லங்களா, நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வைக்கல் எடுக்க வந்தோம். ஸோ வைக்கல் வந்து அதிக ரேட் சொல்கிறாங்க. கட்டு நூற்றி தொண்ணூறுரூவா சொல்கிறாங்க. ஸோ மிகுந்த ஏமாற்றத்தோட திரும்ப போகிறோம். வேற வியாபாரி யாராவது மாட்டுவாங்க, அவங்ககிட்ட வாங்கிக்கலாம். இல்லைன்னா கொல்லிக்காரங்கிட்டே வாங்கிக்கலாம். கொல்லிக்காரங்கிட்ட பேசி வாங்கினாலும் அது வாங்க முடியும். ஏன்னா அவங்க இடைத்தரகர் கையில் போயிடுச்சுன்னா அவங்க எப்படியா இருந்தாலும் வந்து ரேட் ஹெவியாக வச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு லாபம் வேணும்ல. ஸோ வாங்கி விற்கிறதால அவங்க ரேட் எப்பயுமே கம்மியாக தான், அதிகமாக தான் விற்பாங்க. இடைத்தரகர்னால இப்படிதான். ஸோ வழக்கம் போல நம்ம வேலை போய் பார்க்கலாம். பாய்ங்க காய்ஸ், போகலாம். இந்த வைக்கோல் சுற்றுற மிஷினை பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கு. இது இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறேன் நான். நம்ம ஊர்ல மிஷின் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து இது உள்ளார அழகா சுத்தி எடுத்து நம்மளுக்கு வருது. பார்க்கவே வந்து ஒரு எவ்வளோ இதுல மெக்கானிசம் இருக்கு பார்த்தீங்களா? அப்படியே சின்ன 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 சின்னதா வந்து செயின்ஸு அது சுத்துறது தான் எல்லாமே. அந்த ரோலர், இந்த ரோலர் இருக்குல்ல, இந்த மேல ரோலர் சுத்துறதுக்காகவே இந்த பிரத்யேகமா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.